أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح. ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரா நிசா பார்த்து வரோம். 105வது வசனம் சூரத்து நிசால. படிக்கிறீங்களா ஷஃபா?
ஓகே. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நபியே, அல்லாஹ் உமக்கு அறிவித்து தந்த நேரிய வழியின்படி மக்களிடையே நீர் தீர்ப்பு வழங்க வேண்டும் என்பதற்காகவே உம்மீது இத்திருமறையை சத்தியத்துடன் நாம் இறக்கி வைத்தோம். நீர் நம்பிக்கை துரோகம் செய்பவர்களுக்கு வாதாடுபவராக இருக்க வேண்டாம். மேலும் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கோருவீராக. திண்ணமாக அல்லாஹ் மன்னிப்பு வழங்குபவனாகவும் கருணை புரிபவனாகவும் இருக்கின்றான். தமக்கு தாமே வஞ்சகம் செய்து கொள்கின்றவர்களுக்காக நீர் வாதாடாதீர். திண்ணமாக நம்பிக்கை துரோகம் செய்பவனையும் பாவம் புரிவதையே வழக்கமாக கொண்டவனையும் அல்லாஹ் நேசிப்பதில்லை. அவர்கள் தம் இழிச்செயல்களை மனிதர்களுக்கு தெரியாமல் மறைத்து கொள்ளலாம், ஆனால் அல்லாஹ்விடம் மறைக்க முடியாது. அவனோ அவனுடைய விருப்பத்திற்கு மாறாக அவர்கள் சதியாலோசனை செய்து கொண்டிருக்கும் போது கூட அவர்களுடன் இருக்கின்றான். மேலும் அல்லாஹ் அவர்கள் செய்கின்ற அனைத்து செயல்களையும் சூழ்ந்தறிந்து கொண்டிருக்கின்றான். சரி.
சுப்ஹானல்லாஹ். இந்த இடத்துல பாருங்க ஷஃபா, அல்லாஹ் எவ்வளவு அழகா சொல்லி காட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க வந்து நபியே உமக்கு அறிவித்த அந்த நேரான வழியில மக்களுக்கு தீர்ப்பு வழங்கணும்னு தான் உங்களை நம்ம சத்தியத்தை கொண்டு அனுப்பிச்சு வச்சிருக்கோம். இப்படி இருக்கும்போது நீங்க நம்பிக்கை துரோகம் செய்யறவங்களுக்கு வாதாடாதீங்க, அவங்களுக்கு நீங்க ரெக்கமெண்ட் பண்ண வேண்டாம். ஏன்னு சொன்னா அல்லாஹ் மன்னிப்புக்கு அல்லாஹ்ட்ட நீங்க மன்னிப்பு தேடுங்க, நிச்சயமா அல்லாஹ் மன்னிப்பு வழங்குவனா கருணை புரியவனா இருக்கான். அவங்க நினைக்கிறாங்களா தமக்கு தாமே வஞ்சகம் செஞ்சுக்கிட்டு நீங்க வாதாடணுண்டு? நோ, நம்பிக்கை துரோகம் செய்பவன் பெரிய பாவம் செய்யறவனுக்கும் அவனை அல்லாஹ் நேசிக்கிறதே இல்லை. அதனால அவர்களுக்காக நீங்க பரிந்துரை செய்ய வேணாம், வாதாட வேண்டான்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கும் சொல்றான், அந்த மக்களுக்கும் எச்சரிக்கை செய்யறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தமக்கு தாமே வஞ்சகம் செய்யறவங்களையோ, அநியாயத்துக்கு துரோகம் நம்பிக்கை துரோகம் செய்யறவர்களையோ, பாவம் செய்யக்கூடிய மக்களையோ அல்லாஹ் நேசிக்க மாட்டான், நேசிக்கிறது இல்லை. அல்லாஹ் ரொம்ப தெளிவா சொல்லி காட்டுறான். அது மட்டும் இல்லாம அவங்களுடைய இழி செயல்களை மக்களுக்கு தெரியாம அவங்க வேணா மறைச்சுக்கலாம், ஆனா அல்லாஹ்வுக்கு தெரியாம மறைக்கவே முடியாது. அவங்க சதிய ஆலோசனை செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹ் சூழ்ந்து அறியக்கூடியவனா இருக்கான், அல்லாஹ் பார்த்து கொண்டு இருக்கிறான். அதனால நீங்க யாருக்கு ரெக்கமெண்ட் பண்ண வேண்டாம், நீங்க அல்லாஹ் இடத்துல மன்னிப்பு தேடுங்க, அல்லாஹ் மன்னிக்க கூடியவன், கருணையாளன். அப்ப பாத்தீங்களா, பாவம் செய்யறவங்கள அல்லாஹ் வெறுக்கிறான், சதி செய்யறவங்கள அல்லாஹ் வெறுக்கிறான், நம்பிக்கை துரோகம் செய்யறவங்கள அல்லாஹ் வெறுக்கிறான். இதெல்லாம் இன்னைக்கு சர்வ சாதாரண விஷயமா போச்சு. இப்படிப்பட்ட மக்களை அல்லாஹ் ஒரு நாளும் நேசிக்க மாட்டான். இந்த பண்புகள் நம்ம கிட்ட இருந்தா, இந்த குணங்கள் நம்ம கிட்ட இருந்தா அல்லாஹ் நம்மளை நேசிக்க மாட்டாங்கிறதுக்காக இதெல்லாம் முற்றிலும் முழுவதுமா விட்டு ஒழிச்சிடணும் இன்ஷா அல்லாஹ். ஓகேடா, அடுத்து.
சரி, இக்குற்றவாளிகளின் சார்பில் உலக வாழ்க்கையின் போது நீங்கள் வாதாடி விட்டீர்கள். ஆனால் மறுமை நாளில் அல்லாஹ்விடம் அவர்களுக்காக வாதாடுபவர் யார்? அல்லது அவர்களுக்காக பொறுப்பேற்பவர் யார்? மேலும் ஒருவர் தீய செயல் புரிந்து அல்லது தனக்குத்தானே அநீதி இழைத்து கொண்டு பின்னர் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோரினால் அல்லாஹ் மன்னிப்பு வழங்குபவனாகவும் கருணையாளனாகவும் இருப்பதை அவர் காண்பார். ஆனால் ஒருவன் பாவத்தை சம்பாதிப்பானாகில் தனக்கு கேடாகவே அவன் அதை சம்பாதித்துக் கொள்கின்றான். அல்லாஹ் நன்கறிபவனாகவும் நுண்ணறிவாளனாகவும் இருக்கின்றான்.
அப்பா அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்னு சொன்னா, அவன் செய்யற சூழ்ச்சியையும் பாவத்தையும் அல்லாஹ் சூழ்ந்து அறியக்கூடியவனா இருக்கான். இப்படிப்பட்ட குற்றவாளிகள் சார்புல இந்த உலகத்துல வேணா நம்ம வாதாடிட்டு போயிடலாம், உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணிட்டு போயிடலாம், லஞ்சத்தை கொடுத்து காப்பாத்திட்டு போயிடலாம். மறுமையில யார் காப்பாத்துவா? யார் அவருக்கு பொறுப்பேத்துக்கிடுவா? அதனால அந்த தீமை செய்யக்கூடிய மக்கள் தனக்கு தானே அந்த தீமையை நினைச்சு வருந்தி அழுது பாவ மன்னிப்பு அல்லாஹ் இடத்துல கேட்டா அல்லாஹ் மன்னிக்க கூடியவனா இருக்கான். யாருடைய ரெக்கமெண்டும் தேவையில்லை. பாத்தீங்களா, நம்ம போய் அவங்க நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, இவங்க நமக்கு பரிந்துரை செய்வாங்க, அவங்களுக்கு அவங்க இடத்துல போய் மன்றாடுவோம், அவங்கள்ட்ட கேட்போம், இவங்கள்ட்ட கேட்போம்லாம் சொல்றானே. அல்லாஹ் தஆலா சொல்றான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கூப்பிட்டு சொல்றான், நீங்க ரெக்கமெண்ட் பண்ண வேணாம், நீங்க அவங்களுக்காக பரிந்துரை செய்ய வேண்டாம். ஏண்டா அநியாயம் செய்யறாங்க, பாவம் செய்யறாங்க, அநியாயம் மோசடி செய்யறாங்க, நம்பிக்கை துரோகம் செய்யறாங்க. ஆனா அவங்க தனக்குத்தானே புரிஞ்சு தனக்குத்தானே அல்லாஹ் இடத்துல பாவ மன்னிப்பு கோருனா அல்லாஹ் மன்னிப்பு வழங்கக்கூடியவனா இருக்கான், கருணை புரியக்கூடியவனா இருக்கான். ஆனா முஸ்லிம்களா இருந்தும் இந்த வசனத்தை எல்லாம் படிக்காம புரியாம எங்கெங்கயோ போய் விழுகிறாங்களே. அல்லாஹ் யா அல்லாஹ் அந்த மக்களுக்கெல்லாம் தெளிவக்கூடிய அல்லாஹ், யா அல்லாஹ் இன்னைக்கு ஏதோ மார்க்கத்துல வழிகாட்டாத ஆதாரம் இல்லாத விஷயத்தையெல்லாம் பின்பற்றுறாங்களே. இந்த அல்லாஹ்வுடைய வேதத்தை படிச்சா என்ன? இந்த அல்லாஹ்வுடைய இந்த வேதத்தை, அவனுடைய வார்த்தை, அவனுடைய சொல்ல நம்ம அந்த தமிழ் அர்த்தத்தை நாம படிக்கும் போது இந்த அல்லாஹ்வுடைய குர்ஆன வேதத்தை எத்தனையோ இடத்துல ஓதுறோம். ஆனா அதனுடைய விளக்கங்கள், அதனுடைய அர்த்தங்கள் நமக்கு தெரியாம தானே இந்த விஷயமெல்லாம் தெரியாம போயிருது. அப்ப நம்ம பாவம் செஞ்சுட்டா நம்ம ரப்பு கிட்ட நம்ம கையை தூக்கி துவா செய்யலாம்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், ஒவ்வொரு நாளும் உங்ககிட்ட வந்து நம்ம கிட்ட வந்து சொல்றான், யார் பாவ மன்னிப்பு தேடுறவங்க இருக்கீங்களா, நான் உங்க பாவத்தை மன்னிக்கிறேன். உங்க தேவையை கேட்கறவங்க இருக்கீங்களா, உங்க தேவையை நான் நிறைவேற்றுறேன். நபியே என்னைய பத்தி என்னுடைய அடியார்கள் கேட்டா பக்கத்துல இருக்கேன்னு சொல்லுங்க, அவங்களுக்கு பதில் சொல்றேன்னு சொல்லுங்க, அவங்க கேட்டா குடுக்குறேன்னு சொல்லுங்க. இப்படி எல்லாம் சொல்லும் போது எங்கெங்கயோ ஏமா போனோம். ஆனா ஏன் போறாங்க தெரியுமா? இந்த வசனத்தை எல்லாம் படிக்காதனாலதான், இதெல்லாம் தெரியாதனாலதான், இதெல்லாம் விளங்காதனாலதான். யா அல்லாஹ், உன்னுடைய வார்த்தையை உன்னுடைய வேதத்தை படிக்கக்கூடியவர்களாக, விளங்கக்கூடியவர்களாக, அதன்படி அமல் செய்யக்கூடிய மக்களாக இந்த முஸ்லிம் சமுதாயத்தை குறிப்பா ஆக்கி வையா அல்லாஹ். மற்ற சமுதாயங்களுக்கு இந்த எத்தி வைக்கக்கூடிய மக்களாக எங்களை ஆக்கி வையா அல்லாஹ். ஆமீன். ஓகேடா, அடுத்து.
மேலும் ஒருவன் ஒரு தவறை அல்லது ஒரு பாவத்தை செய்துவிட்டு ஒரு நிரபராதியின் மீது அதை சுமத்திவிட்டால் அவன் பெரும் அவதூறையும் வெளிப்படையான பாவத்தையும் நிச்சயம் சுமந்து கொள்பவனாவான். நபியே, அல்லாஹ்வின் கருணையும் அவனுடைய அருளும் உம்மீது பொழிந்திராவிட்டால் உம்மை அவர்கள் வழி தவற செய்திருப்பார்கள். ஏனெனில் அவர்களில் ஒரு கூட்டத்தார் உம்மை தவறான கருத்தில் ஆழ்த்திட வேண்டும் என்று முடிவு கட்டியிருந்தார்கள். உண்மையில் அவர்கள் தங்களை அன்றி வேறெவரையும் தவறான கருத்தில் ஆழ்த்திக் கொள்ளவில்லை. மேலும் அவர்களால் உமக்கு யாதொரு தீங்கையும் இழைக்க முடியாது. அல்லாஹ் உமக்கு வேதத்தையும் நுண்ணறிவையும் அருளினான். மேலும் நீர் அறியாதவற்றையும் உமக்கு கற்றுத் தந்தான். அல்லாஹ் உம்மீது பொழிந்த அருட்கொடையோ மகத்தானதாகும்.
சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு பெரிய அற்கொடைய, எவ்வளவு பெரிய மகத்துவத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய நபிக்கு, நம்முடைய தூதருக்கு கொடுத்திருக்கான் பாத்தீங்களா? அல்லாஹு அக்பர். பாருங்க, ஒருத்தர் ஒரு தவறை செய்துட்டு பாவத்தை செஞ்சுட்டு நிரபராதி மீது சுமத்திட்டா அந்த அவதூற வெளிப்படையான பாவத்தை செஞ்சு சுமந்து கொள்றாங்கிறதுல சந்தேகமே இல்லை. அப்ப இன்னைக்கு எத்தனை பேரு அவங்க செஞ்ச பாவத்தை மத்தவங்க மேல அள்ளி வச்சு போட்டு அவங்க அதுக்காக குற்றமே செய்யாதவங்க சிறை தண்டனைகள் பல ஆண்டுகள் இருக்கிறதெல்லாம் பாக்குறோம். ரப்பே யா அல்லாஹ், உங்களுக்கெல்லாம் நீ கிருபை செய்யா அல்லாஹ், நிரபராதிகளுக்கு நீ விடுதலை கூடிய அல்லாஹ், அந்த குடும்பத்தார்களை எல்லாம் நீ பாதுகாத்தருளியா அல்லாஹ். அடுத்து அல்லாஹ் தாலா சொல்றான், நபியே உங்க மேல நம்முடைய கருணை மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, உங்களையே இந்த மக்கள் வழிகெடுத்திருப்பாங்க. எந்த அளவுக்கு ஃபித்னாக்கள் நிறைந்த மக்கள்களா இருந்திருக்காங்க பாருங்க. அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், உங்கள் மேல அல்லாஹ் தஆலா உடைய கருணை விசாலமா இருக்கு. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு அவன் தன்னுடைய வேதத்தையும் நுண்ணறிவையும் கற்றுக் கொடுத்ததோட நீங்க அறியாததையெல்லாம் கற்றுக் கொடுத்து உங்கள் மேல மகத்தான அற்கொடைய பொழிஞ்சிருக்கான்னு சொல்றாங்க. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அடுத்து,
மனிதர்களின் பெரும்பாலான ரகசிய பேச்சுகளில் எவ்வித நன்மையும் இருப்பதில்லை. தான தர்மம் செய்யும்படியோ நற்செயல் புரியும்படியோ மனிதர்களுக்கிடையே சீர்திருத்தம் செய்யும்படியோ அறிவுரை கூறுபவர்களின் பேச்சுக்களை தவிர அவற்றில் நன்மை உண்டு. மேலும் எவர் அல்லாஹ்வின் உவப்பை தேடுவதற்காக இவ்வாறு செய்கின்றாரோ அவருக்கு நாம் விரைவில் மகத்தான கூலியை வழங்குவோம். மேலும் தனக்கு நேர்வழி தெளிவாகிவிட்ட பின்னரும் எவன் இறை தூதரிடம் பகைமை காட்டுவதில் முனைப்பாக இருக்கின்றானோ, இறை நம்பிக்கையாளர்களின் நடத்தைக்கு மாறான பாதையில் செல்கின்றானோ, அவனை அவன் திரும்பிவிட்ட திசையிலே நாம் செலுத்துவோம். பின்னர் அவனை நரகத்தில் வீசி எறிவோம். அது மிக கெட்ட தங்குமிடமாகும்.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். நவுதுபில்லாஹி மின்ஹா. யா அல்லாஹ், இந்த நரக நெருப்பை விட்டும் இந்த வீசி எறிவதை விட்டும் யா அல்லாஹ் பாதுகாத்தருள் யா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா சொல்றான் பாருங்க, மனிதர்கள்ல நிறைய குசு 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 குசுன்னு கிசு கிசு கிசுன்னு ரகசியமெல்லாம் நிறைய பேசுறாங்க. அதுல அதிகப்படியான எந்த நன்மையும் இல்லை, ஒரு சிலது தவிர. நீங்க தானம் தர்மம் செய்யறதுக்கோ, இப்போ ஒரு இடத்துல ஒரு ஒரு நன்மைக்காக ஒரு அழகிய செய்தி செயலுக்காக கேட்டு வந்திருக்காங்க, இல்ல உதவி கேட்கறாங்க. அப்போ நம்ம கொஞ்சம் கூட கொடுப்போமா, நான் போய் வீட்டுல எடுத்துட்டு வந்துடவா, நீங்க அப்படி பேசிட்டே இருங்க, இப்படி ரகசியமா சொல்லிட்டு போறது, இந்த மாதிரியான நல்ல பேச்சுகள்ல வேண்டாம் நன்மை இருக்கலாம். ஆனா அதிகப்படியா நீங்க பேசுற பேச்சுகள் வீணானதா தான் இருக்குது அப்படின்ட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான். நன்மையை, அல்லாஹ்வுடைய உவப்பு, அல்லாஹ்வுடைய நேசத்தை, அன்பை நாடி நாம ரகசிய பேசினோம்னா அதுக்கு மகத்தான கூலி இருக்குன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப தேவையற்ற பேச்சுகள்ல இருந்து நம்ம பாதுகாப்பா இருப்போம். தேவையான விஷயங்களுக்கு பேசி அல்லாஹ்வுடைய நன்மையை பெறக்கூடியவர்களா இருப்போம். அது மட்டும் இல்லாம அல்லாஹ் தஆலா தமக்கு நேர்வழி தெளிவாகிட்டதுக்கு முன்னாடி யார் வந்து ரொம்ப நபிகிட்டையும் இறை தூதர்கள்ட்ட பகைமை காட்டுறதுல முனைப்பா இருக்காங்களோ, அந்த இறை நேர்ப்பான் நடத்தைக்கு மாறாக பாதையில செல்கிறாங்களோ, அவங்க திரும்பி விட்ட திசையிலேயே நம்ம விட்டுருவோம், அவங்கள நரகத்துல வீசி எறிவோம். அது தங்குமிடத்திலேயே ரொம்ப கெட்ட தங்குமிடம்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப இறை தூதர்கிட்ட பகைமை காட்டுறதோ அவங்களுக்கு எதிரா செயல்படுறதோ நமக்கு எவ்வளவு பெரிய தீமையையும் நரகத்துல கொண்டு போய் செல்லக்கூடிய செயலுங்கிறதையும் தெரிஞ்சு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதுல இருந்து பாதுகாத்து அவனுக்கு நன்றியுள்ள மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி கொடுக்கணும் நம்ம அனைவரையும். அல்ஹம்துலில்லாஹ். சஃபா ஜஸாக்கல்லாஹ் ஹைராடா. இதுல இருந்து அடுத்த சப்ஜெக்ட் ஆரம்பிக்குது, அடுத்ததுக்கு போவோம். ஃபர்ஹானா.
அஊஸ் பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். திண்ணமாக தனக்கு இணை வைப்பதை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். இது தவிர அனைத்தையும் தான் நாடுகின்றவர்களுக்கு அவன் மன்னித்து விடுவான். எனவே யார் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்றானோ அவன் வழிகேட்டில் வெகு தூரம் சென்று விட்டான். அவர்கள் அல்லாஹ்வை விடுத்து தேவதைகளை வணக்கத்துக்குரியவர்களாக எடுத்துக் கொள்கின்றார்கள். மூர்க்கத்தனம் கொண்ட ஷைத்தானை அவர்கள் வணங்குவதற்கு உரியவனாக எடுத்துக் கொள்கிறார்கள். அவன் அல்லாஹ்.
இவர்கள் பின்பற்றும் ஷைத்தான் எத்தகையவன் எனில், அவன் அல்லாஹ்வை நோக்கி உன் அடிமைகளிடமிருந்து ஒரு குறிப்பிட்ட பங்கினை திண்ணமாக நான் வாங்கியே தீருவேன். மேலும் நிச்சயமாக நான் அவர்களை வழிகெடுப்பேன். ஆசைகளில் அவர்களை உழல வைப்பேன். இன்னும் நான் அவர்களுக்கு கட்டளையிடுவேன். அதன்படி அவர்கள் கால்நடைகளில் காதுகளை அறுத்து விடுவார்கள். மேலும் நான் அவர்களுக்கு ஆணை பிறப்பிப்பேன். அதன்படி அல்லாஹ் படைத்த ஒழுங்கமைப்பில் அவர்கள் மாற்றங்களை செய்வார்கள். எவன் அல்லாஹ்வை விட்டுவிட்டு இந்த ஷைத்தானை தன்னுடைய நண்பன் பாதுகாவலனாகவும் எடுத்துக் கொள்கின்றார்களோ அவன் அப்பட்டமான இழப்புக்கு உரியவனாவான். அவன் அவர்களுக்கு அளிக்கின்றான், ஆசையூட்டுகின்றான். ஆனால் ஷைத்தான் அவர்களுக்கு அளிக்கும் வாக்குறுதிகள் அனைத்தும் ஏமாற்றத்தை தவிர வேறெதுவும் இல்லை. இத்தகையோர் தங்குமிடம் நரகம்தான். அதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக வழி எதனையும் அவர்கள் காண மாட்டார்கள்.
ஓகேடா, ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல சொல்றான் பாருங்க, நீங்க எப்படிப்பட்டவங்களா இருக்கிறாண்டா, அல்லாஹுவை விட்டுட்டு தேவதைகளை வணக்கத்திற்குரியவளா எடுத்துக்கொண்டா, மூர்க்கத்தனம் கொண்ட ஷைத்தான்களை நீங்க வணக்கத்திற்குரியவர்களா எடுத்துக்கிறீங்க, இப்படிப்பட்டவங்களை அல்லாஹ் சபிக்கிறான். எவ்வளோ பேரு பாருங்க, தேவதைகளை வணங்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க, ஷைத்தான்களை வணங்கக்கூடியவர்களா இருக்காங்க, சிலைகளை வணங்கக்கூடியவர்களா இருக்காங்க, இன்னும் முஸ்லிம்களா நம்பிக்கை கொண்டவங்களா இருந்து மௌத்தானவங்களை கபருக்கு சென்று வணங்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. இப்படிப்பட்டவங்களை எல்லாம் அல்லாஹ் சபிக்கிறான். இன்னும் அல்லாஹ் தாலா சொல்றான், அந்த ஷைத்தான்கள் எப்படிப்பட்டவங்க தெரியுமா? அல்லாஹ்வை என்னத்தை சொல்றாங்க தெரியுமா? உன்னுடைய அடிமைகள்ட்ட இருந்து ஒரு பங்குன நான் வாங்கியே தீருவேன் அப்படின்னு சபதம் இட்டுட்டு வந்திருக்கான். அதை சொல்லவும் செய்யறான் பாருங்க, நிச்சயமா நான் அவங்கள வழி கெடுப்பேன். யார் சொல்றா? ஷைத்தான் நம்மளை படைச்ச ரப்பு கிட்ட சொல்றான் பாருங்க, நிச்சயமா உன்னுடைய அடிமைகள்ல இருந்து ஒரு பங்கை நான் வாங்கி அவங்கள நான் வழிகெடுப்பேன், அவங்கள ஆசையில உழல வைப்பேன், அவங்கள நான் அவங்களுக்கு கட்டளை இடுவேன். எப்படி கட்டளை, எப்படிப்பட்ட ஒரு உத்தரவு விடுவேன் தெரியுமா? கால்நடைகளோட காதெல்லாம் அறுத்து விடுங்கன்னு சொல்லிட்டு உடனே அவங்க அதை செய்வாங்க. இப்படி உன்னுடைய படைப்போட ஒழுங்கமைப்பே மாற்றம் செய்வாங்க இப்படின்னு அவன் ஷைத்தான் வந்து உங்க இடத்துல சொல்றான். அப்ப யார் வந்து அல்லாஹ்வை விட்டுட்டு ஷைத்தான நண்பனா பாதுகாப்பலாம் எடுத்துக்கொண்டானோ அப்படிப்பட்ட மனிதர்கள் எப்படிப்பட்டவங்களா இருக்காங்கண்டா, மிகப்பெரிய இழப்புக்கு உரியவர்களா இருக்கிறார்கள். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சரி, அல்லாஹ்வை விடுத்து ஷைத்தான்களை, தாகூத்துக்களை, தேவதைகளை, இன்னும் மற்றவைகளை யாரெல்லாம் வணக்கத்திற்குரியதா எடுத்துக்கிட்டாங்களோ, இணை வைக்கக்கூடியவர்களா இருக்கிறாங்களோ, இவங்க அனைவரும் அப்பட்டமான வழிகேடுல இருக்காங்க, இழப்புக்கு உரியவங்க.
அவன் வந்து அவர்களுக்கு வாக்குறுதிகளை கொடுக்குறான், உங்களுக்கு நான் அழகாக்கி காட்டுறான், ஆசை ஊட்டுறான். ஆனா ஷைத்தான் அவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதி அனைத்துமே ஏமாற்ற தவிர வேற இல்லை. அவன் ஏமாத்திட்டு போயிருவான். இன்னைக்கு சொல்றான், அப்புறம் ஏமாத்திட்டு போகக்கூடியவனா இருக்கிறான். ஆனா ஷைத்தானை நம்பி போனாங்கல்ல, ஆசா பாசங்களுக்கு பின்னாடி ஓடுனாங்கல்ல, அவதிப்பட்டு நிக்க வேண்டியதான். இவங்க எல்லாரோடைய தங்குமிடம் எது தெரியுமா? நரகம்தான். தப்பித்து கொள்றதுக்கு எந்த வழியையும் எதையுமே அவங்க பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். அப்போ நம்ம அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய செயலுக்கு போலாமா? ஒரு நாளும் போகக்கூடாது. ஷைத்தான் அழகாக்கி காட்டுறாண்டு அந்த அழகுக்கு பின்னாடி ஓடலாமா? ஆசைக்கு பின்னாடி ஓடலாமா? தேவதைகளை வணக்க தெய்வங்களா இணை வைப்புக்கு உரியதா எடுத்துக்கிறலாமா? எடுத்துக்க கூடாது. அப்படி எடுத்தால் நரகம்தான் அவர்களுடைய தங்குமிடம்ங்கிறத அல்லாஹ் தெளிவா சொல்றான். ஷைத்தான் கொடுத்த எந்த வாக்குறுதியை நிறைவேற்ற மாட்டான், அது பூரா அழிந்து போகக்கூடியது. அவன் போகக்கூடிய இடத்துக்கு உங்களையும் சேர்த்து அழைச்சிட்டு போயிடுவான்றத அல்லாஹ் தெளிவா சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். அப்போ இந்த வசனங்கள் எல்லாம் நமக்கு எதை சொல்லி காட்டுதுண்டா, ஷைத்தானுக்கு பின்னாடி போகக்கூடாது, ஷைத்தான் காட்டக்கூடிய ஆசைக்கு பின்னாடி போகக்கூடாது. அப்படி அந்த ஆசைக்கு பின்னாடி போனா, ஷைத்தான் சொல்லக்கூடிய ஒவ்வொன்றும் அழகானதா இருக்குன்னு சொல்லி போனா அவனுடைய வாக்குறுதி பொய்யானது, நிலையானது இல்ல, நிரந்தரமானது இல்ல. அவன் நமக்கு பகைவனா இருக்கிறான், அவன் நமக்கு பாதுகாப்பானவனா இல்லைங்கிறத அல்லாஹ் தஆலா சொல்றான். யார் வந்து அந்த ஷைத்தான்களை நண்பர்களாகவும் பாதுகாப்பாளர்களாகவும் எடுத்துக்கொண்டாங்களோ அவங்க இழப்புக்கு உரியவங்க தான். அவங்க போய் சேரக்கூடிய இடம் நரகந்தாங்கிறது அல்லாஹ் இவ்வளவு தெளிவா நமக்கு சொன்னதுக்கு பின்னாடியும் அதை பின்பற்றி போகக்கூடிய மக்களா இருந்தா மிகப்பெரிய அழிவு ஏற்படுங்கிறது நிச்சயமான ஒண்ணு. யா அல்லாஹ், ஷைத்தான்களை தோழர்களாக நண்பர்களாக எடுத்துக்கொள்வதிலிருந்து எங்களையும் எங்களுடைய சந்ததிகளையும் எங்களுடைய வாரிசுகளையும் எங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களையும் யா அல்லாஹ் உலக முஃமின்கள் அனைவர்களையும் பாதுகாத்தருள்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், இப்படிப்பட்ட ஒரு அழகிய செய்தியை யா அல்லாஹ் பிற மக்களுக்கு நாங்கள் எடுத்து சொல்லக்கூடியவர்களாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், இதை கேட்கக்கூடிய மக்கள் எல்லாம் புரிந்து ஓரிரை கொள்கையின் பக்கம் யா அல்லாஹ் ஈமான் கொள்ளக்கூடிய மக்களாக ஆக்கி வை யா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.